ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜாக்லினை வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து ஃபேட்மேன் ரவியையும் ஜெஃப்ரி சத்யா அவர்களையும் பற்றி எதுவும் பேச வேண்டாம், நம்மளை கொண்டாடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னால் கூட நம்ம ஃபேட்மேன் அவர்கள் கொஞ்சம் குதர்க்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டு எல்லாத்தையும் சொரிஞ்சு விட்டுருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படி என்ன சொரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தீபக் அவர்களுடைய வீட்டுக்கு நம்ம முத்துக்குமரன் அவர்கள் சென்றிருக்கிறார். ஸோ அதை பற்றியும் இந்த வீடியோ டிஸ்கஷன். ஸோ மொத்தம் 3 டாபிக். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக்பாஸ் ULTIMATE அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி 5வது சீசன் முடிந்தவுடன் வந்தது. ஸோ 5வது சீசனில் இருக்க 3 கண்டஸ்டன்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, தாமரை, நிரூப் அண்ட் ஸ்ருதி. ஸோ உள்ளே போய் பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒரு ஒரு சீசன்லேருந்து ஆட்கள் வந்தாங்க. ஸ்னேகன் அவர்கள் வந்தார், வனிதா அவர்கள் போனாங்க, சுரேஷ் சக்கரவர்த்தி அவர்கள் போனார். இந்த மாதிரி ஏகப்பட்ட கை தேர்ந்த ஒரு போட்டியாளர்கள் இந்த அல்டிமேட்டுக்கு வந்து சென்றார்கள். அதில் பட்டத்தை வென்றது பாலாஜி முருகதாஸ் அவர்கள் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். 5க்கு அப்புறம் 6, 7, 8 தானே பாவுது, அதுக்குள்ளேயே எப்படி அல்டிமேட்டு அப்படின்றீங்களா? உண்மைதான். பிக்பாஸ் அல்டிமேட் இந்த வட்டம் கொஞ்சம் சான்ஸ் கம்மி தான். ஆனால் சோர்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஃபினாலேயில் அந்த சிஓ பேசுனாங்கல்ல 3 பேர், அந்த 2 பேரில் 3 2 2 பேர், அந்த 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார் இந்த மாதிரி சர்ப்ரைசஸ் நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ மேபி அதை மீன் பண்ணார் அப்படிங்கிறது தெரியல. அப்படின்னாலும் 6, 7, 8 அது போக 5 சீசன்லேருந்து வரலாம். ஏன்னா 6, 7, 8லேருந்து கிடையாது, 5 வரைக்கும் எடுத்துட்டாங்க அப்படி கிடையாது. 1லேருந்து 8 வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்து வின் பண்ணாமல் அல்டிமேட்டுக்கும் வராமல் இருந்தவர்கள் அல்டிமேட் ரெண்டாவதுக்கு வருவாங்க. இப்போ ஃபஸ்ட் சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கணேஷ் வெங்கட்ராமன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சொல்கிறேன். பரணி வரலாம், கஞ்சா கருப்பு கூட வரலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர்கள் வந்து இது ஒரு சீசன் நான் சொல்கிறது, 2 இருக்குது, 3 இருக்குது, 4 இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது 12லேருந்து 13 கண்டஸ்டன்ஸ் வருவாங்க, ஒரு வைல்டு கார்டு, அவ்வளோதான். ஸோ 14 கண்டஸ்டன்ஸ் தான் மொத்தமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது யார் வந்து பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற அடுத்த கேள்வியும் இருக்குது. விஜய் சேதுபதி பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரில. மார்ச் மாதம் ஆரம்பிக்கும் மாதிரி ரூமர். எப்படி மார்ச் மாதம்? ஸோ மார்ச் மாதம் எப்படி இவ்வளோ சீக்கிரமாக ஒரு ஷோ வந்து ஆரம்பிக்காங்களா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சோன்னா கண்டிப்பாக வந்து அது சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா மலையாளம் அடுத்து ஆரம்பிக்கும். இன்னொன்று என்னென்னா மலையாளம் வந்து இந்த வட்டம் EVPயில் இல்லைன்றாங்க. ஸோ அதனால் மேபி செட்டை வந்து பிரிச்சுட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டுக்கு பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10 நாட்களிலேயே அல்டிமேட்டுக்கு வந்து வந்துருச்சு. ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? அஞ்சாவது சீசன் முடிஞ்சோடனே ஒரு 10 நாள்லேயே ப்ரோமோ போட்டாங்க. கமல் சார் வந்து அல்டிமேட் வர மாதிரி ப்ரோமோ வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எதுவானாலும் எப்படினாலும் நடக்கலாம். அதனால் நமக்கு வந்து அதை பற்றி தெளிவான ஒரு எண்ணங்கள் இல்லை என்ன ஓட்டங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு வந்து கிடையாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, இது ஒன்று. அடுத்து அல்டிமேட்லேயும் இன்னும் பல வகையான ஒரு விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒரு அல்டிமேட் வந்து ஒரு வட்டம் ஆரம்பிச்சிருந்தா அதுக்கடுத்து 70 நாளில் முடிக்கணும். Not like normal Bigg Boss 105 நாட்கள் கிடையாது, ஒன்லி 70 நாட்கள். அதுலேயும் வந்து ஒயில்டு கார்டு ஒரு வட்டம் தான் வர முடியும். ஸோ ஒரு ஆள் தான் வருவாங்க உள்ள அப்படிங்கிறது தான். ஸோ விறுவிறுன்னு போவோம். Only online, not for TV அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். டிவி கிடையாது, ஒன்லி ஃபார் ஆன்லைன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஆரம்பிக்குதா இல்லையான்ட்டு. பட் இந்த சீசன்லேருந்து யார் வருவா, ஜாக்லின் வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. சுனிதா வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சுனிதா தான் ரொம்ப சான்ஸ் அதிகம் வர்றதுக்கு. ஏன்னா அன்ஷிதா வந்து இப்போ அந்த ஷோ போகிறனால அவங்க அர்ணவ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து இந்த ரன்னராக இருக்கக்கூடிய சௌந்தர்யா வருவாங்களான்னு தெரியல. ஸோ மேபி நான் சொல்கிறேன், அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. இந்த சீசனில் வின்னரை தவிர யாராலும் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நம்ம எல்லாரும் வந்து யார் கேம் வந்து இவ்வளோ சீக்கிரம் உடஞ்சிருச்சுன்னு நினச்சோம், மஞ்சரி தான். ஸோ மஞ்சரி திருப்பி வருவாங்களா? தீபக் இருக்கார் ஆப்ஷனில். ஸோ நிறைய இருக்குது ஆப்ஷன்ஸ். பட் அந்த ரொட்டேஷனில் வருவாங்களா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மார்ச்சில் அந்த தகவல்கள் நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ வந்துச்சுன்னா இன்னும் ஒரு 10 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் வந்து வந்துடும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து தீபக் அவர்கள் முத்துக்குமரனை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு அவரை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. கேக்ஸ்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணி அந்த கேக்கை வந்து நம்ம முத்துக்குமரன் வந்து அன்னிக்கு ஊட்டி ஊட்டி தீபக்கோட ஒய்ஃபுக்கு ஊட்டி விட்டுருக்காரு. ஸோ அது ரொம்ப அற்புதமாக இருந்தது, நெகிழ்வாக இருந்தது. ஸோ அதை பார்க்கும் பொழுது ஸோ முத்துக்குமரன் செம கொண்டாட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா பையன் சுற்றிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ that is good. அது வந்து எல்லா முத்துக்குமரன் ஃபேன்ஸும் வந்து ரொம்ப ஹாப்பி. அடுத்து ஜாக்லின் வந்து அவங்களுடைய ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தர் அவர்களை விட்டுருங்க, ஜெஃப்ரிலாம் விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க பேசாமல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் அப்படி இருந்தும் நம்ம ரவீந்தர் அவர்கள் சும்மா இருப்பாரா? என்னத்தையாவது நம்ம பேசி கான்ட்ரவர்சி கொடுக்கணும்ல. ஏன்னா வந்தாச்சு, நம்ம ஷோ வந்து படுத்து போச்சு, வெளியே வச்சு தான் கான்ட்ரவர்சி கொடுக்கலாம், அவரும் ட்ரை பண்ணுறாரு மனுஷன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சவுண்டு முத்துக்குமரா ரெண்டு பேரும் வாங்க ஸ்பேஸுக்கு, உங்களுக்காக ஆடியன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் நீங்கள் ரெண்டு பேரும் தான் ரியலாக வந்து இன்சைடு இருந்தீங்க அவுட் சைடு இருந்தீங்கன்ற மாதிரி ஒரு இது போட்டு விட்டார். அப்போ இதை வந்து வீமுங்கிட்டே ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா வம்பிழுக்கிற மாதிரி தான் வந்து போட்டு வச்சிருக்காரு. அது வந்து நிஜமாவே தேவையற்ற ஒரு விஷயம்தான். பட் நமக்கு கண்டென்ட் தான். அதனால் ரவீந்தர் என்னத்தையும் ஒன்று பண்ணுங்க. அதுக்கான ஜாக் வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க, ஜாக்கோட ஃபேன்ஸும் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ யாருக்கு நீங்கள் அதை போடுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஆனால் சீண்டக்கூடாது, இப்படிலாம் சீண்டாதீங்க சரியா? ஸோ வேலையை பாருங்கள், அடுத்த சீசன் வரப்போகுது, அவ்வளோதான். அடுத்து அல்டிமேட் பேசிகிட்டு இருக்காங்க, அதை பற்றி பேசுங்க மிஸ்டர் ரவீந்தர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.